Hi hello viewers, welcome to our DR kitchens. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கல்யாண வத்த குழம்பு செய்வது எப்படி. வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை like, share, comment and subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you. வாங்க வியூவர்ஸ், நம்ம இப்போ செய்ய போகிற வத்த குழம்புக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்றதை பார்த்துருவோம். முதல்ல எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வெங்காயம். வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு 20 பொருள் சின்ன வெங்காயம், நார்மல் வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கங்க, சரிங்களா? பெரிய சைஸ் வெங்காயமும். இது வந்துட்டு சுண்டைக்காய் வத்தல், இது தேவையான அளவுக்கு எடுத்துங்க. 2 தக்காளி, 20 பண்டு பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள், சாம்பார் பொடி. வாங்க மக்களை, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணலாம். இப்போது பேன் வச்சிங்க, அதில் ஸ்லிம்மில் வச்சிங்க, ரொம்ப தீ இருக்கக்கூடாது. பேன் காஞ்ச பிறகு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க, நல்லெண்ணெய். ஓகே மக்களே, இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த சுண்டக்காய் விதையை அதில் இப்போ போடுறோம். சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். லோ சிம்லேயே இருக்கட்டும், அதிகமாக வைக்க வேணாம். இப்போ ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. அதில் கடுகு, சீரகம் தேவையான அளவுக்கு, சும்மா ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு 4-5 வெந்தயம், சரிங்களா? இப்போ அடுத்து இப்போ சின்ன வெங்காயம், இது நல்லா வதக்கிங்க. வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிங்க. கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தையும் போட்டுருங்க.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் அப்படியே வதக்கி விடுங்க. அதில் கூட வந்துட்டு இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சம் பொன்னிறமாக வந்திருக்கு. இதில் இப்போது பூண்டு உரிச்சு வச்ச பூண்டு 20 பல்லு போடுறேன். இது மக்களே, நம்ம இதை செய்ய சொல்லலாம், நம்ம பேச்சுலரும் செய்யலாம். வீட்டில் தனியாக இருக்காங்க பேச்சுலர் பசங்கள்லாம் அழகாக இவங்களே வந்து நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னா நல்லா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ ஈஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த டிஷ்ஷை பண்ணிங்கன்னா சாப்பாட்டுக்கு இல்லாமல் உங்களுக்கு இட்லி, தோசை இதுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க, ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மக்களை, இந்த புளியை நம்ம தண்ணியில் ஊற வைக்கிறோம். இந்த தக்காளி ரெண்டுத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். மக்களே நல்லா பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு, பொன்னிறமாயிடுச்சு. அதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த 2 தக்காளியை இப்போ நம்ம சேர்க்குறோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் நம்ம நல்லா வதக்கிறோம். மக்களை நல்லா வெந்துருச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ மஞ்சாத்தூள் போடுறோம், மிளகாத்தூள் 2 ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை போட்டுங்க. மல்லி விதை, சாம்பார் பொடி, இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. உப்பு ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருக்கு மக்களே, அதனால் தேவையான அளவுக்கு பார்த்துங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. புளி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, புளி கரைச்ச தண்ணியை இதில் புளியை நல்லா கரைச்சி இதில் அந்த தண்ணியை ஊற்றுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை நம்ம அதில் ஊற்றுறோம்.
இப்போ அந்த வறுத்து வச்ச சுண்டைக்காய் விதையை நம்ம அதில் போடுறோம். அவ்வளோதான் வியூவர்ஸ். நம்ம இப்போ வந்துட்டு இதை மூடி வைக்கிறோம். கொதிச்ச பிறகு எடுத்து சர்வ் பண்ணுறோம், சாப்பிட்றோம் நல்லா. ஓகே மக்களே, இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிச்சு. வாவ், நல்லா கொதிச்சிருக்கே. சும்மா வாசனை கும்முன்னு இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. வா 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 வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போது ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணுறோம். சரிங்களா? நம்ம இப்போ வந்துட்டு இது சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணுறோம். சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இன்னும் நல்லா வாசனையாக நல்லா நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இருக்கும் பாருங்கள், வாசனையாக இருக்குது. இப்போது வத்த குழம்பு வாசனையோட கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் வாசனை போட்டோம்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது நம்ம ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனோம்னா நமக்கு வத்த குழம்பு போடுவாங்க. அது நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் அது வந்துட்டு வீட்டில் செய்ய தெரியாது. இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியான மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். இதை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா அருமையாகவும் இருக்கும், டெலிஷியஸாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், வாவ், ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். இது கூட பெரிய சைடிஷ்லாம் வேணாம், ஒரு அப்பளத்தை வச்சுக்கிட்டு அழகாக சாப்பிட்டீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காரமும் இருக்காது, பெருசாக நிறைய காரம் இருக்காது. நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு லிமிட்டாக காரம் போட்டு நம்ம செய்ய சொல்ல வத்த குழம்பு ஐயர் வீட்டு வத்த குழம்பு மாதிரி அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக டெலிஷியஸாக இருக்கும். இதுமாரி நம்ம வீடியோக்கெல்லாம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்களுக்கு.